இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சேவ் சத்விகா. ஸோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர், நம்மளோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் என்ன பண்ணாங்க அப்படின்னா சாண்டி அப்படின்னு சொல்றவர் நமக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்புனார். ஃபர்ஸ்ட் அனுப்பினோன்னே என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சேவ் சத்விகான்னு போட்டு, ஸோ அதில் ஒரு குழந்தைக்கு 17 க்ரோருக்கு ஒரு மருந்து வாங்கணும். ஸோ அந்த மருந்து இருந்தால் அந்த குழந்தை பிழைக்க முடியும். ஸோ அந்த குழந்தை யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சேலத்தில் சக்திவேல் அப்படின்ற ஒருத்தரோட குழந்தை. ஸோ 5 மாத குழந்தை. ஸோ அந்த குழந்தைக்கு SMA வகை 1 அப்படின்னு சொல்லிட்டு முதுகெலும்பு தசை சிதைவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோய் இருக்கு. ஸோ அதுக்கு வந்து ஒரு அரிய நோயால் அவங்க பாதிக்கப்பட்டனால ஸோ அவங்களுக்கு வந்து 17 க்ரோரில் ஜோல்ஜென்செம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது மருந்து தேவைப்படுது. ஸோ அந்த மருந்துக்காக அவங்க வந்து எல்லாத்தையுமே டொனேஷனாக ஹெல்ப் கேட்டிருக்காங்க. ஸோ நம்மளும் என்னோட சைட்லேருந்து நான் பண்ண போகிறேன். ஸோ நீங்களும் உங்கள் சைடில் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை மேக் பண்ணி உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஸோ அவங்களோட நெஃப்ட் நன்கொடைன்னு சொல்லிட்டு அவங்களோட இது கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நான் சைடில் போடுறேன். ஸோ அவங்க இன்னொன்று என்ன சொன்னாங்க அப்படின்னா நிறைய பேருக்கு சென்ட் ஆகலைன்னாங்க. ஸோ ஒருவேளை சென்ட் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எனக்கு அனுப்புனாலும், ஸோ நான் நெஃப்ட் மூலமாக அனுப்புனாலும் சரி நான் அனுப்பிடுவேன். ஸோ என்ன அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் சொல்லுங்கள். உங்களால் முடியலனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸாலாவது முடியும். ஸோ அவங்களுக்காக சென்ட் பண்ணுங்கள், அவங்களாவது நன்கொடை பண்ணுவாங்க. ஸோ உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்களும் சென்ட் பண்ணுங்கள். ஸோ முடியாதுன்றது எதுவுமே இல்லை. நம்மளால் ஒரு உயிர் <clears throat> பொழைக்க போகுது அப்படின்னா ஸோ அதோட இது நமக்கும் கிடைக்கும் அந்த கிரெடிட்டு. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணி இந்த மாதிரி ஒரு குழந்தைக்கு பிரச்சனை, ஸோ ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி நீங்களும் எல்லாருக்கும் சொல்லுங்கள். அப்போ தான் எல்லாரும் பண்ணுவாங்க. ஸோ உங்களால் அனுப்ப முடியாத பட்சத்தில் ஸோ என்னோட ஜிபே நம்பரையும் கடைசியாக நான் கொடுக்குறேன். ஏன்னா அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா உங்களால் அனுப்ப முடியலன்னா ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், ஸோ அனுப்ப முடியாத பட்சத்தில் இதில் மாறி மாறி அனுப்புங்கன்னு இருக்காங்க. ஸோ அனுப்ப டைம் இல்லாதவங்க, முடியாதவங்க எனக்கு அனுப்பினாலும் நான் அவங்களுக்கு சென்ட் பண்ணிடுவேன். ஸோ ஆல்ரெடி நம்ம ஹெல்ப் பண்ணுறோம். ஸோ இதையும் நீங்கள் பண்ண முடியாதவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ண தான் போகிறோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் சொல்லுங்கள்.